வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Tamil Saritham சேனல். R. Chudamani அவர்கள் எழுதிய குறுநாவல் அர்த்தநாரி, அத்தியாயம் ஒன்று. சாப்பிடவா என்று மறுபடியும் மாதங்கி குரல் கொடுத்தாள். பத்மா அசையவில்லை. தாயின் குரல் இன்னும் கூட அவள் காதுகளில் விழவில்லை. புத்தகத்தின் அட்டைகள் மூடினால்தான் காதுகள் திறக்கும். எத்தனை வாட்டி கூப்பிடுறது பத்மா, வாமா, இதோ பாரு, அண்ணன் சாப்பிட ஆரம்பிச்சு அநேகமா முடிச்சு கூட ஆச்சு. கண்கள் விரிந்து விரிந்து புத்தகத்தின் சாரத்தை உள்வாங்கிக் கொண்டிருந்தன. எழுத்துக்கள் விரித்த மாய வலையினுள் பத்மா ஆனந்தமாய் சிக்கியிருந்தாள். சாப்பாடு ஆறி போகுது பத்மா. உங்க ரெண்டு பேரையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் வேலைக்கு கிளம்ப வேணாமா? சாயந்தரம் வந்து மறுபடியும் படிப்பியாம். இப்ப எழுந்து வாம்மா. என்ன அவளோட கொஞ்சிக்கிட்டு கிடக்க மாதங்கி? முதுகில் ஒண்ணு சாத்தி தர தரன்னு இழுத்துட்டு வர வேண்டியதுதானே. அது என்ன கூப்பிட கூப்பிட எழுந்து வராம ஒரு படிப்பு? பொட்ட புள்ளைக்கு இப்படியா? அடுத்தாப்புல கணேசு கூப்பிட்ட உடனே சாப்பிட எழுந்து வரல? அதட்டலாய் பேசிய மாமியாரை ஒரு பார்வையால் சமாதானப்படுத்தியவாறு மாதங்கி சாப்பாட்டு அறையிலிருந்து முன்னறைக்கு வந்தாள். உலகை மறந்து புத்தக படிப்பில் ஈடுபட்டிருந்த ஒன்பது வயது மகளை புன்னகையோடு பார்த்துவிட்டு அருகில் குனிந்து தலைமுடியை தொட்டு அந்த லயத்தை நளினமாய் கலைத்தாள். சாப்பிடவாமா பத்மா, உனக்கும் ஸ்கூலுக்கு நேரமாகுதில்ல, சாயந்தரம் திரும்பி வந்து தொடர்ந்து படிக்கலாம், வா. மாதங்கி அவளை சாப்பாட்டு அறைக்குள் அழைத்து வந்த போது உண்மையாகவே கணேசன் சாப்பிட்டு முடித்திருந்தான். தண்ணீர் குடித்துவிட்டு கை கழுவ நாற்காலியிலிருந்து எழுந்தான். கணேசு, உன் தட்டை எடுத்து போய் கழுவிட்டு கொண்டு வா, நெதமுமா சொல்லணும் என்ற தாயை பன்னிரண்டு வயது கணேசன் புரட்சியின் விளிம்பில் துடிக்கும் கண்களோடு நிமிர்ந்து பார்த்தான். போமா, நான் தான் கழுவணுமா? ஆமாம், எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். எனக்கு அவமானமா இருக்கு. நீ சாப்பிட்ட தட்டை நீ கழுவுறதில் அவமானம் என்னடா? கோபு வீட்டில் அவன் தன் தட்டை கழுவுறதில்ல, அவன் அம்மாவோ வேலைக்காரியோ தான் கழுவுறாங்க. இது பொம்பளை வேலை. மாதங்கி மகனை நிதானமாய் பார்த்தாள். தான் அளிக்க முற்படும் படிப்பினையெல்லாம் செல்லரிக்கும் கருவியாக இவன் நண்பன் கோபு இயங்குவதை அவள் அவ்வப்போது கவனித்துதான் வருகிறாள். தன் பேச்சை கேட்டு இரண்டு நாட்கள் நடக்கும் மகன் மூன்றாம் நாள் நண்பனின் தாக்கம் மிஞ்ச மறுப்பு சொல்வதை மேற்கொள்கிறான். இந்த மனப்பான்மை எளிதில் மாறக்கூடியதல்ல. அவள் பொறுமையாய் இருக்க வேண்டும். வேலையில் ஆம்பளை பொம்பளை வேலைன்னெல்லாம் எதுவும் கிடையாது கணேசு. தட்டை எடுத்து போய் கழுவு. ஏண்டி அவனை தொந்தரவு செய்கிற என்று அவள் மாமியார் பேரனுக்கு பரிந்து கொண்டு வந்தாள். சாண் பிள்ளைனாலும் ஆண் பிள்ளைம்பாங்க, அவன் புருஷ பிள்ளை, தட்டெடுத்து கழுவணுமா? அவனுக்கு அம்மா இல்ல, பாட்டி இல்ல, தங்கச்சி இல்ல. பத்மாவை எடுத்து போய் கழுவ சொல்லு. அவள் தான் சாப்பிட்டதும் தன் தட்டை எடுத்து போய் கழுவுவா. அவனுடையதையும் ஏன் கழுவணும்? அவன் தன் பங்கை செய்யாததுக்காக அவளுக்கு ரெண்டு பங்கு வேலையா? அதுவும் அவள் அவனை விட மூணு வயசு சின்னவாத்த.
நாளைக்கே பெரியவளாய் போய் இன்னொருத்தர் வீட்டில் இதையெல்லாம் செய்ய வேண்டியவதானே. இப்போலிருந்தே பழகிட்டா நல்லதுதான். அப்படி அவள் செய்யக்கூடாதுன்னா நான் எடுத்து போய் கழுவுறேன். நீ கை கழுவிக்க போடா ராசா. கூடாது அத்தை. கணேசு, இப்ப நீ உன் தட்டை எடுத்துட்டு போறியா இல்லையா? என்ன வாக்குவாதம் இங்கே? மாதங்கியின் கணவன் தினகரன் குளித்துவிட்டு வேட்டியை சுற்றி கொண்டு சாப்பிட வந்தவன் கேட்டான். கணேசு தான் சாப்பிட்ட தட்டை எடுத்து போய் கழுவ மாட்டானாம். அவமானமாய் இருக்காம். அது பொம்பிளை வேலையாம். தினகரன் மகனை ஒரு கணம் தீர்க்கமாய் பார்த்தான். அப்படியா, சரி, நீ எடுக்க வேணாம், போய் கை கழுவிக்க என்றவாறு சாப்பாட்டு மேஜையை அணுகி கணேசனின் எச்சில் தட்டை கையில் எடுத்தான். ஐயோ அப்பா, என்னப்பா இது என்று கணேசன் கூவ தினகரனின் தாய் எழுந்து வந்து மகனின் கையை பற்றினாள். உனக்கென்னடா தலையெழுத்து, இப்படி கொடு என்கிட்ட, செய்ய வேண்டியவங்க செய்யாம போனா என்று மருமகளை பார்த்து முறைத்தாள். நீங்க வயசானவங்கம்மா, கஷ்டப்படாதீங்க, நான் கழுவி எடுத்துட்டு வர்றேன், எனக்கொன்னும் இதில் அவமானம் இல்லை என்று கூறி தினகரன் பின்கட்டை நோக்கி தட்டுடன் இரண்டடி நடந்தான். என்கிட்ட கொடுங்கப்பா, நானே கழுவிடுறேன் என்று கணேசன் தந்தையின் கையிலிருந்து தன் எச்சில் தட்டை வாங்கி கொண்டு போனான். ஆனால் முகத்தின் கடுகடுப்பில் எதிர்ப்பு இன்னும் கனன்று கொண்டிருந்தது. ஆனாலும் ஒரு ஆம்பளை புள்ளையை போய் கிழவி ஆரம்பித்ததும் தினகரன் குறுக்கிட்டான். என்னம்மா ஆம்புள்ளை புள்ளை பொம்பளை புள்ளை, தான் சாப்பிட்ட தட்டை கழுவுறதில் என்ன தப்பு? வீட்டு வேலையை குடும்பத்தில் எல்லாருமா பகிர்ந்துக்கிறதில் கௌரவ குறைச்சல் என்ன வந்தது? நான் செய்யலையா? என்னை ஒரு உதாரணமாய் அவன் எடுத்துக்க வேணாம். நீ செய்யறதே எனக்கு பிடிக்கல. வீட்டுல பொம்பளைங்க இருக்கிற போது இப்படி ஆம்பளை பொம்பளைன்னு பிரிச்சு பேசாதீங்கம்மா. மாதங்கியும் சரி நானும் சரி, பெண்ணையும் பிள்ளையையும் ஒரே மாதிரி வளர்க்க பாக்கிறோம். அதனாலேயே ரெண்டும் ஒன்னாயிடுமா? உன் பெண் எப்ப பார்த்தாலும் புத்தகமும் கையுமா இருக்கு. அதுக்காக ஆம்பளை மாதிரி படிச்சுக்கிட்டே உட்கார்ந்துருன்னு சொன்னா நாளைக்கு புருஷன் வீட்டுக்கு போறப்ப இதோ பாருங்கம்மா, பத்மாவுக்கு ஒன்பது வயசுதான் ஆகுது, அதுக்குள்ள புருஷன் வீடு அது இதுன்னு பேச வேணாம். பொண்ணுனாலே உடனே கல்யாணம் தானா? பத்மாவுக்கு படிப்பில் ரொம்ப ஆசை இருக்கு. பெண்ணா இருக்கிறதுனாலேயே அது தப்பாயிடுமா? பெண்ணோ பையனோ யாருக்கு எதில் விருப்பம் இருக்கோ அதை செய்யட்டுமே. பத்மாவுக்கு புத்தகம் படிக்கிறது ஆசைனா அவ பெண்ணுங்கிறதுக்காக புத்தகத்தை மூடி வச்சுட்டு உள்ள வந்து தட்டு கழுவுன்னு நாங்க சொல்ல போறதில்ல. எக்கேடும் கெட்டு போங்க, புருஷனும் பெண்ஜாதியும் ஜோடி நல்லாத்தான் சேர்ந்திருக்கீங்க. முணுமுணுத்து கொண்டே பாட்டி பேரன் எச்சில் தட்டை கழுவுகிறானே என்ற அங்கலாய்ப்புடன் பின்கட்டுக்கு சென்றாள். அத்தியாயம் இரண்டு. கணேசனுக்கு துக்கமும் தன்னிரக்கமும் பொங்கி வந்தன. வீடு பெருக்க, துணி துவைக்க, பாத்திரம் தேய்க்க ஒரு வேலைக்காரி வந்து போகிறாள். அப்படியும் சாப்பாட்டு தட்டு, டிஃபன் தட்டு, காப்பி டம்ளர்களை அவற்றை உபயோகிப்பவர்களை சுத்தம் செய்ய வேண்டும் என்று பெற்றோரின் உத்தரவு. இதில் ஆண் பெண் வேறுபாடு கிடையாது. அவர்களும் அவ்விதியை கடைபிடிப்பார்கள். நம் எச்சிலை இன்னொருத்தர் ஏன் கழுவணும் என்பார்கள். உடல் நலம் சரியில்லாத போது மட்டும் அந்த நபருக்கு வேறொருவர் உதவலாம். வயதாகி ஆஸ்துமா தொந்தரவுள்ள பாட்டியை அதிகம் வேலை செய்ய விடுவதில்லை.
பகலில் பாட்டியே செய்து கொண்டாலும் இரவு அவள் உபயோகிக்கும் தட்டை அப்பாவோ அம்மாவோ எடுத்து போய் கழுவுவார்கள். இந்த அப்பா அவருமா பெண் பிள்ளை மாதிரி இது போன்ற வேலைகளை செய்ய வேண்டும்? வேலைக்காரி இருந்தாலும் தன் துணிகளை மட்டும் தானேதான் துவைத்துக் கொள்வார். வேலைக்காரி என்றாவது வராது போனால் மற்ற துணிகள் துவைப்பதிலும் சமையல் பாத்திரங்கள் கழுவுவதிலும் அம்மாவுக்கு உதவுவார். அம்மா சமைக்கும் போது நேரம் இருந்தால் காய்கறி நறுக்கி கொடுப்பார். சமயங்களில், கணேசு, பத்மா, இன்னைக்கு அம்மாவுக்கு உதவியா நீங்க காய் நறுக்குங்க பாக்கலாம் என்பார். பத்மா நறுக்கட்டும், அவள் பெண், தன்னையும் அல்லவா கரிகாய் நறுக்கச் சொல்கிறார். அடுத்தாற்போல் கோபு வீட்டில் கதையே வேறு. கோபுவின் அப்பா பத்திரிகை துணுக்குகளில் வரும் அப்பாக்களைப் போல் ஜம்மென்று பேப்பர் படித்துக் கொண்டிருப்பார். கோபு பள்ளிப்பாடம் படிப்பான். நண்பர்களை கூட்டி வந்து அரட்டை அடிப்பான். வெளியில் சென்று அவர்களோடு கிரிக்கெட், கபடி என்று விளையாடுவான். இருவருக்கும் கோபுவின் அம்மா டிப்பன் காப்பியை கையில் கொண்டு வந்து கொடுத்து காலியாகும் தட்டு தம்ளர்களை தானே எடுத்து போய் கழுவுவாள். காய் நறுக்கும் போது கையில் வெட்டி கொண்டாலும் கட்டு போட்டு கொண்டு தொடர்ந்து தானே நறுக்குவாள். சமையலை ஒண்டியாக செய்து தட்டை எடுத்து வைத்து பரிமாறுவாள். கோபுவோ அவன் அப்பாவோ, என்ன இது குழம்பு ஒரே உப்பா இருக்குதே என்று கத்தினால் அடுத்த வாட்டி பார்த்து செய்கிறேன் என்று பொறுமையாய் பதிலளிப்பாள். வேலைக்காரி வராத நாட்களில் சாப்பாட்டு தட்டுகளையும் சமையல் பாத்திரங்களையும் தானே தேய்த்து கழுவி அடுக்குவாள். இதெல்லாம் கோபு சொல்லி அவனுக்கு தெரியும். கணேசன் நண்பனின் அதிர்ஷ்டத்தை எண்ணி பெருமூச்சு விட்டான். அன்று முழுவதும் பள்ளி வகுப்பில் கூட மனம் செல்லவில்லை. மாலை பள்ளி விட்டதும் வீடு திரும்பவில்லை. திரும்பித்தான் என்ன சுகம்? அப்பாவும் அம்மாவும் ஆபீஸிலிருந்து வீடு திரும்ப ஏறக்குறைய ஆறு மணி ஆகும். சீக்கிரம் வீடு திரும்பும் நாட்களிலும் விடுமுறை நாட்களிலும் அம்மா நல்ல டிப்பன் ஏதாவது செய்து காப்பியோடு கொடுப்பாள். மற்ற நாட்களில் கடையில் வாங்கும் ரொட்டி தான் டிப்பன். அது எப்போதும் வீட்டில் கையிருப்பு இருக்கும். அவனே பத்மாவும் தான் எடுத்து சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும். பாட்டி காப்பி கலந்து தருவாள். ஒரு நாள் அவன் காப்பி குடித்த பின் தம்ளரை பாட்டி கழுவி கொண்டிருந்த போது அந்த சமயம் ஆபீஸிலிருந்து திரும்பிய அம்மா பார்த்து விட்டாள். ஏண்டா தடியா, நீ ஒரு சின்ன பையன் இருக்கிற போது வயசானவங்களை வேலை வாங்குறியா? தம்ளரை கழுவி வச்சா அவன் ஆம்பளைத்தனம் குறைஞ்சு போயிடுமோ என்று அவள் போட்ட கூச்சல் ஆயுசுக்கும் மறக்காது. இன்று மாலை லேசில் வீடு திரும்ப போவதில்லை. நன்றாய் தேடட்டும் தன்னை இந்த அப்பாவும் அம்மாவும். அப்போதுதான் தன் அருமை தெரியும். பள்ளியின் அருகில் இருந்த மைதானத்தில் போய் உட்கார்ந்த சிறிது நேரத்தில் கோபு வந்தான். அட கணேசு, அதுக்குள் வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டியா? நல்லதுதான், வடிவேலுவும் சுரேஷும் வரட்டும், கிரிக்கெட் ஆடலாம். போடா, எனக்கு மனசே சரியில்லை, நான் வீட்டுக்கே போகல. ஏண்டா அப்படி? எல்லாம் பழைய விஷயம்தான். என்னை பொம்பளை வேலையெல்லாம் பண்ண சொல்றாங்க எங்க அம்மா. தட்டு டம்ளர் எல்லாம் கழுவ சொல்றாங்க. ச, ஏன் கணேசு?
இனிமே நீ நேரா உங்க அப்பா கிட்ட புகார் பண்ணிடு, சொடுக்கி வச்சிடுவாரு. நீ ஒண்ணு, எங்க அப்பா அதை விட மோசம். இந்த வேலையெல்லாம் என்னை செய்ய சொல்றது தவிர அவரே கூட செய்வார். அம்மாவுக்கு உடம்பு முடியாட்டி அவரே சமைக்க ஆரம்பிச்சு விடுவார். வேலைக்காரி வராத நாள்ல வேஷ்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு அம்மாவுக்கு ஜோடியா பாத்திரம் தேய்க்க உட்கார்ந்துருவார். ஐயையோ, நிஜமாவா? டே, உங்க அப்பாவை புடவை கட்டிக்க சொல்லுடா என்றான் கோபு தீவிரமாக. பிறகு, நீ ஒன்னும் கவலைப்படாத கணேசு, நாம யோசிச்சு இதுக்கு ஏதானும் வழி பண்ணலாம். நீ இப்ப பட்டினியா இருக்கே இல்ல, என் வீட்டுக்கு வா. இன்னைக்கு எங்க அம்மா எனக்கு இட்லி டிஃபன் கொடுத்தாங்க, உனக்கும் கொடுக்க சொல்றேன். வீட்டுக்கு நண்பனுடன் வந்து அம்மா என்று அவன் குரல் கொடுத்த போது அவன் தாய் அகிலா சமையல் அறையிலிருந்து வந்து, என்ன கோபு என்றாள். என் ஃப்ரெண்ட் கணேசனை அழைச்சிட்டு வந்திருக்கேன். அவன் பாவம் டிஃபனை சாப்பிடல, அவனுக்கு இட்லியும் காப்பியும் கொடு. தாயை அதிகாரம் செய்யும் தோரணையில் நண்பன் பேசுவதை கேட்டு கணேசன் வியந்து நின்றான். இது போல அவன் தன் தாயிடம் பேச முடியுமா? அம்மா கிட்ட அடக்கமாய் பேச கத்துக்க முதல்ல என்று அம்மாவுக்கும் முன்பாக அப்பாவே கண்டிப்பார். அகிலா பெருமூச்செறிந்தாள். நெருங்கலான ஒல்லியான உருவம், முகத்தில் களைப்பு தெரிந்தது. டிஃபன் வேலையெல்லாம் ஒருவாறு முடிந்து இரவு சமையலை அப்போதுதான் தொடங்கியிருந்தாள். ஏனோ உடலில் அன்று அசதி மிகுந்திருந்தது. ஜுரம் வரும் போலிருந்தது. இரவுக்கு கறி கூட வேண்டாம், ஒரு ரசம் வைத்து அப்பளம் சுட்டுவிடலாம் என்று நினைத்திருந்தவளுக்கு இப்போது மகனிடமிருந்து இந்த உத்தரவு. மறுபடியும் டிபனா? ஆனால் உடன் வந்திருந்த சிறுவனை பார்த்தாலும் பாவமாய் இருந்தது. ஒரு புன்னகையுடன், இதோ தயாரிச்சு கொண்டு வரேன், ரெண்டு பேரும் உட்காருங்க என்று சொல்லி உள்ளே சென்றாள். சிறிது நேரத்தில் தட்டில் சுட சுட இரண்டு இட்லிகளும் தேங்காய் சட்டினியும் டம்ளரில் காப்பியும் கொண்டு வந்தாள். ஆவலாய் கணேசன் சாப்பிட்டு முடித்ததும் தட்டையும் டம்ளரையும் எடுத்துக்கொண்டு பின்கட்டுக்கு சென்றாள். உன் அம்மாவே கழுவிடுவாங்க இல்ல கோபு? ஆமாம். பாவம், மறுபடியும் எனக்காக டிஃபன் செஞ்சு காப்பி போட்டு. பொம்பளைங்களுக்கு இதெல்லாம் கஷ்டமே இல்லடா, இது அவங்க வேலை தானே. நான் புதுசா ஒரு ஆஸ்டரிக்ஸ் காமிக்ஸ் வாங்கியிருக்கேன் கணேசு, இரு கொண்டு வரேன், சேர்ந்து படிக்கலாம். அவர்கள் படித்துக் கொண்டிருந்த போது சுமார் ஏழு மணிக்கு கோபுவின் அப்பா ராமலிங்கம் தன் கிளப்பில் இருந்து வந்தான். அகிலா! என்னங்க? அவள் தோன்றினாள். இன்னைக்கு கிளப்ல என் பழைய சிநேகிதங்க ரெண்டு பேரை எதிர்பாராம சந்திச்சேன். ராத்திரி இங்கே சாப்பிட கூப்பிட்டு இருக்கிறேன். எல்லாருக்குமாய் நல்ல ருசியா சமைச்சிடு. அகிலா அதிர்ந்து போனாள். விருந்தாளிங்களா? ஆமாம், பெருசா ஒன்னும் செய்ய வேணாம். ஒரு சாம்பார், ரசம், ரெண்டு பொரியல், சிப்ஸ், அப்பளம். முதல் முதலா வர்றவங்களுக்கு முடிஞ்சா ஒரு பாயாசம், அது போதும். எனக்கு இன்னைக்கு என்னமோ ரொம்ப ஓய்ச்சலா இருக்குங்க. நண்பர்களை ஹோட்டலுக்கு அழைச்சு போய் சாப்பாடு போட்டுருங்களேன். சேச்சே, அது மரியாதையா? உன் சமையலை வேற நான் அவங்க கிட்ட புகழ்ந்து பெருமை அடிச்சிருக்கிறேன். வேலைக்காரியும் வீட்டுக்கு போயிட்டா. காய் நறுக்கி தரக்கூட ஆள் இல்ல. ஒரு பொம்பளைக்கு சமையல் ஒரு பெரிய விஷயமா? அவங்க ஒன்பது மணிக்கு மேலதான் வருவாங்க. நேரம் இருக்கு, போ போய் சமையலை ஆரம்பிச்சுடு. என் ஃப்ரெண்ட்ஸ் ஓஹோன்னு புகழணுமாக்கும். என்னடா கோபு, காமிக்ஸ் படிக்கிறியா? அது யாரு? உன் கிளாஸில் படிக்கிற பையனா?
ராமலிங்கம் உள்ளே சென்று நிஜாரை மாற்றி வேட்டி சட்டை உடையுடன் வெளியே வந்து முன்னறையில் சோபாவில் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து ஓர் ஆங்கில சஞ்சிகையை பிரித்து புரட்டலானாள். கணேசன் கண்கள் விரிய பார்த்து கொண்டே இருந்தான். ஆண் பிள்ளை என்றால் இப்படியல்லவா இருக்க வேண்டும்? அத்தியாயம் மூன்று. ஏழேகால் மணியளவில் கணேசன் வீடு திரும்பிய போது கோபுவும் உடன் வந்தான். அம்மா கவலை தோய்ந்த முகத்தில் ஆறுதல் வெடித்து பாய ஓடி வந்து கட்டிக்கொண்ட போது கணேசனுக்கு பெருமையாயிருந்தது. பாட்டி நடுங்கும் விரல்களால் அவனை தடவி தடவி கொடுத்தாள். ஒரு மூலையில் புத்தகம் படித்துக் கொண்டிருந்த பத்மா தலை நிமிர்ந்து பார்த்து, உன்னை தேடிட்டு அப்பா வெளியே போயிருக்கிறார் பாவம் என்று சொல்லி மீண்டும் படிக்கலானாள். வீடு திரும்பிய தினகரன் மகனை கண்ட ஆறுதல் அடங்கியதும் கோபம் மீறி திட்டி தீர்த்தான். மாதங்கியும் சேர்ந்து கொண்டாள். ஒரு பொறுப்பு வேணாம், வீட்டுல கவலைப்படுவாங்களேன்னு அக்கறை வேணாம், ஸ்கூல்ல இருந்து திரும்ப வேண்டிய பையன் வரலேனா என்ன நினைக்கிறது? அவனை ஒன்னும் சொல்லாதீங்க அங்கிள், நான் தான் அவனை என் வீட்டுக்கு அழைச்சிட்டு போனேன் என்று கோபு குறுக்கிட்டான். அது சரி தம்பி, உன் நண்பனை தாராளமா உன் வீட்டுக்கு அழைச்சிட்டு போ. ஒரு வார்த்தை இங்க வந்து சொல்லிட்டு போனா நாங்க கவலைப்படாம இருப்போம்ல. போலீஸ்ல சொல்றதா ஆஸ்பத்திரிகள்ல தேடுறதான்னு பதறி போகாம இருப்போம்ல. எனக்கு வீட்டுக்கு வர இஷ்டமில்ல என்றான் கணேசன் விரைப்பாக. உதைப்பேன் ராஸ்கல், உனக்கு பதினெட்டு வயசாகட்டும், வெளியே போய் உலகம் முழுக்க வேணும்னாலும் சுத்திட்டு வா, எனக்கு அக்கறை இல்லை. அது வரைக்கும் எங்க பேச்சை கேட்டு அடங்கித்தான் ஆகணும் என்றான் தினகரன். கணேசன் மௌனமானான். உள்ளே ஆவேசம் பொங்கினாலும் தனக்குள் முணுமுணுப்பதை தவிர வேறொன்றும் செய்ய முடியவில்லை. மாதங்கி தன் மாமியாரிடம், அவன்தான் பத்திரமா வீட்டுக்கு வந்துட்டானே அத்தை, இப்ப நீங்க நிம்மதியாய் சாப்பிடுங்க, எத்தனை நேரம் வெறும் வயத்தோட இருப்பீங்க பாவம் என்று கூற, பாட்டியின் இரவு நேர உணவான வேக வைத்த காய்கறி, ஒரு வாழைப்பழம், ஒரு தம்ளர் பால் இவற்றை தாளத்தில் வைத்து எடுத்து வந்து மாமியார் முன் வைத்துவிட்டு சமையலறைக்கு திரும்பினாள். இனிமேல் தான் சமைக்க வேண்டும். மகனை பற்றிய கலவரத்தில் காய் வேக வைத்தது தவிர வேறு எதுவும் செய்திருக்கவில்லை. காய்கறியை சிறிது வாயில் போட்டுக்கொண்டு மென்றவாறே பாட்டி, இன்னைக்கு வயிறு ஒரு மாதிரி இருக்குமா மாதங்கி, வாழைப்பழம் வேண்டாம், பால் கூட கணம்தான், கொஞ்சம் காப்பியாய் கலந்து கொடுத்துடுறியா என்றாள். இதோ வரேன் என்று ஏற்றிய அடுப்பை அணைக்க மாதங்கி முற்பட்ட போது தினகரன், இருக்கட்டும் மாதங்கி, நீ சமையலை பார், அம்மாவுக்கு காப்பியை நான் கலந்து தரேன் என்று பாலை உள்ளே எடுத்து போய் காப்பி கலந்து எடுத்து வந்தான். கணேசனின் ஆத்திரத்திற்கு வடிகால் கிடைத்தது. யோசிக்கும் முன் தொற்கள் யோசிக்கும் முன் சொற்கள் தெரித்தன. இதோ என் ஃப்ரெண்ட் கோபு என்ன சொல்றான் தெரியுமாப்பா? உங்களை புடவை கட்டிக்க சொல்றான், பொம்பளை வேலையெல்லாம் செய்றீங்களே. கோபுவே திடுக்கிட்டு போனான். கணேசனின் அப்பா காப்பி போடுவதில் அவனுக்கு இகழ்ச்சி தோன்றினாலும் இப்படியா கணேசன் தங்களுக்குள் பேசிக்கொள்வதையெல்லாம் வெளிப்படையாய் போட்டு உடைப்பான்? அவன் அப்பா என்ன நினைப்பார்?
இல்ல அங்கிள். கணேசனுக்கும் தன் துணிச்சல் மறுநொடியே பயத்தை தந்தது. ஆனால் தினகரன் ஒரு புன்னகையுடன் கோபுவை நிதானமாய் பார்த்தான். காப்பி நிறைந்த தம்ளரை தாயிடம் கொடுத்துவிட்டு, இப்படி என் கூட வா கோபு என்றான். அறையின் ஒரு சுவரை எடுத்து வைத்திருந்த புத்தக அலமாரியை திறந்து ஒரு கலை புத்தகத்தை உருவி எடுத்து திறந்தான். பளபளப்பான தாளில் வண்ண ஓவியங்கள் நிறைய காணப்பட்டன. ஒரு குறிப்பிட்ட ஓவியத்தை கோபுவுக்கு காட்டினான். இது என்ன சாமி தெரியுதா கோபு? வந்து சிவனா? கவனமா பாரு. சடைமுடி, புலித்தோல், பாம்பு தெரிந்தன. ஆனால் எல்லாம் ஒரு பக்கம் மட்டும்தானே. இன்னொரு பக்கத்தில் இடுப்பில் பளபளவென்று பட்டுச்சீலை, தலையில் கொண்டை, காதில் தோடு, மார்பு கூட. குறிப்படாத ஒரு கூச்சத்துடன் கோபு சட்டென்று கண்களை விளக்கி தெரியல என்றான். இது சிவன் மட்டுமில்ல, சிவனும் பார்வதியும் சேர்ந்தது. இந்த சாமிக்கு அர்த்தநாரீஸ்வரர்னு பேரு. அப்படின்னா பாதி பெண் உருவாகிய ஈஸ்வரன் அர்த்தம். தினகரன் அவனை ஆழமாய் பார்த்தான். பெண் வேலைன்னு நீ நினைக்கிறதை ஒரு ஆண் செய்தால் அதைத்தானே நீ அவமானம்னு நினைச்சு அவனை கேலி செய்யணுங்கிற எண்ணத்தில் புடவை கட்டிக்கன்னு சொல்ற. ஆனா கடவுளே ஆணும் நான் தான் பெண்ணும் நான் தான்னு சொல்ற அர்த்தத்தில் ரெண்டும் சேர்ந்த உருவாய் இதோ நிக்கிறார் பாரு. ஆண் பெண் இரண்டும் முக்கியம், ரெண்டும் சமம்னு இந்த விதமாய் சொல்றார். அப்போ வீட்டு வேலைகளை ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறதில் என்ன தப்பு? வீடு ரெண்டு பேருக்கும் தானே சொந்தம். ஒரு புன்னகையுடன் அவன் சிறுவனின் முதுகை தட்டி கொடுத்தான். சரி, நேரமாகுது, வீட்டுக்கு கிளம்பு தம்பி. நாங்க கணேசுவை பத்தி கவலைப்பட்ட மாதிரி உங்க அம்மா அப்பா உன்னை காணாம கவலைப்பட போறாங்க. கோபு சென்ற பின் சமையலை முடித்துக் கொண்டு வந்த மாதங்கி, எல்லோரும் சாப்பிடவாங்க என்றாள். பத்மா புத்தகத்தை மூடி வைத்தாள். எவ்வளவு நல்லா இருக்கு மேடம் கியூரி வாழ்க்கை என்றாள் கிளர்ச்சியுடன். அம்மா, உங்களுக்கு தெரியுமா, போன மந்த்லி டெஸ்டில் பத்மா வகுப்பில் முதல். இன்னைக்குத்தான் ரிசல்ட் தெரிஞ்சு வந்து சொன்னா. அதை கேட்டு சந்தோஷப்படுறதுக்குள்ள இந்த பயல் ஒரு கலக்கு கலக்கிட்டான் என்ற தினகரன் மகனை பார்த்து, உன் விஷயம் எப்படிடா என்றான். கணேசன் பதிலளிக்கவில்லை. அப்பா, நான் நிறைய படிச்சு பெரிய ஆபீசர் ஆகணும்பா என்றாள் பத்மா. ஜமாய்ச்சிடலாம் கண்ணு, நீ ஆசைப்பட்ட ஐஏஎஸ் பரீட்சையெல்லாம் கூட எழுது. கணேசுவும் ஆபீசர் ஆவான் இல்ல என்று பாட்டி கேட்டான். அவனுக்கு அதில் ஆர்வம் இருந்தா ஆவான். அப்படி விட்டேத்தியாய் சொன்னா பெண் ஐஏஎஸ் ஆபீசர், பிள்ளை ஒரு குமாஸ்தானா நல்லாவா இருக்கும்? அவங்க அவங்க தகுதி அப்படின்னா அதுல என்ன தப்பு? எப்படியும் ரெண்டும் எங்க குழந்தைக தான். கணேசு, பத்மா ரெண்டு பேரும் சாப்பாட்டு அறைக்கு போய் அவங்க அவங்க தட்டை எடுத்து வச்சுட்டு உட்காருங்க, இதோ வரேன் என்றாள் மாதங்கி.
பத்து நாட்கள் சென்றிருக்கும். அன்று மாலை கணேசன் தாயிடம், என் ஃப்ரெண்டு கோபு மூணு நாளா ஸ்கூலுக்கே வரலம்மா என்றான். ஏன் அப்படி? உடம்பு முடியலை. என்ன உடம்பு? ஒரே முட்டா வயித்து நோவாம், பேதி ஆகுதாம். நான் கூட இப்ப அவனை பார்த்துட்டு தான் வர்றேன். பாவம், படுக்கையோடு கிடக்கிறான். அவன் அப்பா என்ன செய்யறதுன்னு தெரியாம திண்டாடிக்கிட்டு இருக்கிறார். கோபுவுக்கு அம்மா இருக்காங்க இல்ல? இருக்காங்க, ஆனா உடம்பு சரியில்லாம ஒரு வாரமா ஆஸ்பத்திரியில படுத்திருக்காங்க. அடப்பாவமே. அம்மா, கோபுவை வேணும்னா நாலு நாளைக்கு இங்க வந்து இருக்க சொல்லலாமா? அவனை நீ கவனிச்சுக்கிட்டா உடம்பு குணமாவும். அவன் அம்மா வீட்டுக்கு திரும்பி வந்ததும் கோபுவும் வீட்டுக்கு போயிடலாம். சரியாம்மா? அப்பா, நீங்க பர்மிஷன் கொடுப்பீங்களா? மகனின் கெஞ்சும் விழிகளை பார்த்துவிட்டு மாதங்கியும் தினகரனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். சரி வா, நாம மூணு பேருமா உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகலாம். வீடு எங்கே என்று தினகரன் எழுந்து நின்றான். கோபுவின் வீட்டில் முன்னறை காலியாயிருந்தது. கோபு படுத்திருந்த அறைக்கு கணேசன் தன் பெற்றோரை அழைத்துச் சென்றான். அறைக்குள் நுழைந்ததுமே பினாயில் நெடியடித்தது. படுக்கையில் யாரும் இல்லை. அறையோடு இணைந்திருந்த பாத்ரூமின் மூடிய கதவுக்கு வெளியே ராமலிங்கம் நின்றிருந்தான். கதவு திறந்து இளைத்து தள்ளாடி வெளியே வந்த மகனை ராமலிங்கம் கைத்தாங்களாய் பற்றி படுக்கைக்கு அழைத்து வந்தான். கணேசனை பார்த்து ஒரு வெளிரிய புன்னகையை உதிர்த்தபடி கோபு படுத்துக் கொண்டதும் கணேசன் நண்பனின் கட்டிலருகில் இருந்த நாற்காலியில் உட்கார்ந்தான். தினகரனும் மாதங்கியும் ராமலிங்கத்திடத்தில் தம்மை அறிமுகப்படுத்திக் கொண்டார்கள். நீங்க இவ்வளவு அக்கறையாய் பார்க்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி என்று தீனமாய் கூறி கை குவித்தான் ராமலிங்கம். பையனை டாக்டர் பார்த்தார் இல்ல? ம், அழைச்சு வந்து காட்டினேன். மருந்தும் மாத்திரையும் கொடுத்திருக்கிறார். நிறைய தண்ணி கொடுக்கணும்னார். தண்ணி குடிக்க குடிக்க பேதிதான் அதிகமாகுது. அது மருந்தில் சரியாயிடும், ஆனா தண்ணி கொடுக்காம இருக்கக்கூடாது என்றான் தினகரன். உங்க மனைவிக்கு என்ன ஆச்சு? ஆஸ்பத்திரியில் இருக்கிறதா எங்க பையன் சொன்னான் என்று மாதங்கி கேட்டாள். கடுமையான காய்ச்சலுங்க. ஒரு வாரம் ஆச்சு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய், கண்ணே திறக்கல. ராமலிங்கத்துக்கு தொண்டை அடைத்தது. பத்து நாட்களுக்கு முன்பு ஓரிரவு அவன் ஒரு பழைய நண்பர்களை சாப்பாட்டுக்கு அழைத்திருந்த போதே அகிலாவுக்கு உள்ளே ஜுரம் இருந்திருக்கிறது. அதனால் தான் களைப்பாயிருப்பதாகவும் நண்பர்களை ஹோட்டலுக்கு அழைத்துச் செல்லும்படியும் சொன்னாள் என்பது பிறகுதான் புரிந்தது. அவன் ஒப்புக்கொள்ளாததால் அன்றிரவு பெரும் பிரயாசையுடன் விருந்து சமைத்து பரிமாறினாள். பிறகு சாப்பிடவும் தோன்றாமல் சோர்வு மிகுந்து படுக்கையில் விழுந்தவள் உடனே தூங்கிவிட்டாள். மறுநாள் விடியற்காலையில் காப்பி போட அவனை அவன் எழுப்பியதும் காய்ச்சலும் அரை தூக்கமுமாய் படுக்கை நின்று எழுந்தவள் தலை சுற்றி அப்படியே கீழே சாய்ந்த போது இரும்பு மேஜையின் முனை தலையை பலமாக தாக்கிவிட்டது. அப்போது நினைவு இழந்தவள்தான். மண்டைக்குள் விபரீதமாக எங்கோ எந்த மாதிரி அடியோ.
ஆஸ்பத்திரியில் படுக்கையில் கண் திறக்காமல் காய்ச்சல் இறங்காமல் மருத்துவர்கள் பராமரிப்பில் இன்னும் வாழ்வுக்கும் மரணத்திற்கும் இடையே ஊசலாடி கொண்டிருக்கிறாள். அவன் முகம் துயரத்தைக் கண்டு பேச்சை மாற்றும் பொருட்டு மாதங்கி, கோபுவுக்கு எப்படி திடீர்னு வயிற்றுக் கோளாறு வந்துச்சு என்றாள். ஹோட்டல் சாப்பாடு அவனுக்கு ஒத்துக்கல. ஒரே முட்டா காரம், அது தவிர என்னென்ன கலப்படமோ. நான் சமாளிச்சுக்கிறேன், அவன் சின்ன பையன், முடியல. ஹோட்டல் சாப்பாடு எதுக்கு? என் மனைவிதான் ஆஸ்பத்திரியில இருக்காள்னு சொல்றேனே. அதனால் என்ன, நீங்க வீட்டில் சமைச்சுக்க கூடாதா என்று கேட்ட தினகரனை ராமலிங்கம் அதிர்ச்சியோடு பார்த்தான். நானா? ஆமாம், சிம்பிளா ஒரு ரசஞ்சோறும் ஒரு பொரியலும் செஞ்சுக்கிட்டா கூட வீட்டு சாப்பாடுன்னு இருக்கும்ல. நானாவது சமைக்கிறதாவது? அதெல்லாம் பொம்பளை வேலை. எனக்கு ஒரு காப்பி கூட போட தெரியாதாக்கும். அதையும் ஹோட்டல்ல இருந்து தான் வரவழைச்சுக்கிறேன் என்று பெருமையாய் சொன்ன ராமலிங்கம் உடனே தீவிரமாக, ஆனா அகிலா வீட்டுக்கு வந்துடட்டும், இனிமே சமையலுக்கு ஆள் போட்டுட போறேன் என்றான். சிறிது நேரம் மௌனத்திற்கு பின் மாதங்கி தாங்கள் வந்த காரணத்தை விளக்கினாள். உங்க ஒருத்தருக்கு நீங்க எப்படியோ சமாளிச்சுக்கலாம். உடம்பு சரியில்லாத பையனை அவன் அம்மா வர வரைக்கும் நாங்க வச்சுக்கிட்டு பாத்துக்கிறோம். இது முக்கியமா எங்க பிள்ளை ஆசை. ராமலிங்கம் நெகிழ்ந்து போய்விட்டான். உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அம்மா என்றவன் தொடர்ந்து, ஆனா இப்ப அது தேவையில்லை. ரெண்டு நாளா பக்கத்து வீட்டம்மா வந்து கோபுவை கவனிச்சுக்கிறாங்க. பத்தியமா சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்து கொடுக்கறாங்க. எப்படி போகுதுன்னு பாக்குறேன். பின்னால தேவையானா அவசியமா உங்க உதவியை ஒத்துக்கிறேன் என்றான். அத்தியாயம் ஐந்து. அடுத்த இரண்டு நாட்களில் கோபுவின் உடல்நிலை முன்னேறியது. அதற்கடுத்த இரண்டு நாட்களில் அவன் தாய் ஆஸ்பத்திரியில் நினைவு திரும்பாமலே காலமானாள். செய்தி அறிந்து மாதங்கியும் தினகரனும் கோபுவின் வீட்டுக்கு ஓடினார்கள். முன்னறையில் அகிலாவின் உடல் தரையில் கிடத்தப்பட்டு சுற்றிலும் துயர முகங்கள் கூடியிருந்தன. ராமலிங்கம் சடலத்தின் கால் அருகில் உட்கார்ந்து குழந்தை போல் குலுங்கி குலுங்கி அழுது கொண்டிருந்தான். தாயின் முகத்தை தடவி கொடுத்தவாறு பக்கத்தில் அமர்ந்திருந்த கோபுவின் கண்கள் அம்முகத்திலேயே நிலைத்திருந்தன. கண்களில் கண்ணீரோடு கூட ஒரு தீட்சண்யமான பார்வை. அம்மா அடிபட்டு விழுந்த அன்று அந்த விடியற்காலை நேரத்தில் சிறுநீர் கழிக்க பாத்ரூம் போய்விட்டு திரும்பியவன் பெற்றோரின் அறையை கடந்து வந்து கொண்டிருக்கையில் அந்த அறைக்குள் நிகழ்ந்த உரையாடலை கேட்டிருந்தது இன்னும் செவிகளில் சுட்டது. அகிலா, எழுந்துக்கிறியா? பொழுது விழிஞ்சிருச்சு. அகிலா, அகிலா, என்ன எழுப்ப எழுப்ப தூங்கிக்கிட்டே? ஏ அகிலா, பொழுது விடிஞ்சாச்சுன்னேன், எழுந்துரு. ம் ம் உடம்பெல்லாம் நோகுதுங்க, ரொம்ப அசதியா இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேனே. எழுந்து எனக்கு காப்பி மட்டும் போட்டு கொடுத்துட்டு வந்து மறுபடியும் தூங்கு. ஐயோ முடியலங்க, தலை ரொம்ப பாரமா இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் நீங்க காப்பி போட்டு குடிக்க கூடாதா? எனக்கு தெரியாதே, நீ வா. பாலை அடுப்பில் வச்சு ஒரு கொதி வந்ததும் இறக்கிடுங்க, அவ்வளவுதான். டிகாக்ஷனும் சீனியும் பக்கத்திலேயே இருக்கு, கலந்து குடிச்சிடுங்க. எனக்கு சரியா வராது, இதெல்லாம் உன் டிபார்ட்மெண்ட். கொஞ்சம் எழுந்து காப்பி மட்டும் போட்டு கொடுத்துட்டு வந்து படுத்துண்டுடு. அகிலா பிளீஸ் எழுந்துருமா.
கடவுளே! அம்மா தன் வாழ்வில் பேசிய கடைசி சொல், அவள் குரலில் அவன் கேட்ட கடைசி சொல் அதுதான், கடவுளே. தொடர்ந்த சில நொடிகளில் அப்பாவின் ஐயோ அகிலா அகிலா என்ற அலறல். அவன் அந்த அறைக்கு ஓடினான். இரும்பு மேஜை அருகில் அம்மா தரையில் கிடந்தாள். அப்பா அவள் தலையை தன் மடியில் ஏந்தி அகிலா அகிலா என்று கூவிக்கொண்டிருந்தார். பிறகு டாக்டர், ஆம்புலன்ஸ், ஆஸ்பத்திரி. கோபு கண்களை நகர்த்தி தந்தையை பார்த்தான். திடீரென்று கத்தினான். இவர்தான் எங்க அம்மாவை கொன்னுட்டார். எங்க அம்மாவை கொன்னது இந்த அப்பாதான். கூட்டம் திடுக்கிட ராமலிங்கம் துயரத்தில் செவிடாகி அழுது கொண்டே இருக்க தினகரன் சட்டென்று சிறுவனை அணுகினான். பாவம் சின்ன பையன், அம்மாவை இழந்த அதிர்ச்சி, ஏதேதோ பேசுறான். அங்கங்கே முணுமுணுப்புகள். கோபு என்றான் தினகரன் மென்மையாக. கோபு நிமிர்ந்து அவனை பார்த்தான். அவன் கையை இறுக பற்றி கொண்டான். கண்ணீரிடையே தனக்கே பாதி புரிந்தும் புரியாததுமாய் சொற்கள் தடுமாறி விழுந்தன. அங்கிள், அங்கிள், எனக்கு அர்த்தநாரி சாமி வேணும் அங்கிள், அர்த்தநாரி. தினகரன் அவனை பரிவுடன் அணைத்துக் கொண்டான். முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி கதைகளை கேட்பதற்கு Tamil Saritham சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.